துபாய், மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா இவங்களாம் செல்ற போது வந்து அந்த ஆயிரம் கோடி ரூபா பணத்தை பதுக்க தான் அவர் போறாருன்னு சொல்கிறாரு. உண்மையிலே ஆயிரம் கோடி சொத்து இருக்கா? அதெல்லாம் எங்கே சார் வச்சுருக்கீங்க?
அதாவது வந்து அப்படி பேசுகிறவர் எதையும் ஆரா ஆதாரத்தோடு பேசணும்.
ஏன் நீங்கள் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யாமல் நிற்கிறீங்க? புதுச்சேரி அரசியல் தலைவர்களின் தவிர்க்க முடியாதவர்களில் ஒருவர் namassivayam. பாஜக வேட்பாளரான அவர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். தற்போது கூட அவர் காரைக்கால் செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அவர் உணவு அருந்தும் நேரத்தில் கள நிலவரம் கொடுத்து சில கேள்விகள் கேட்கலாம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் காலம்லாம் பரபரப்பாக இருக்குது, உங்களையும் பிடிக்க முடியல. அதான் சாப்பாடு நேரத்தில் உங்கள் நீங்கள் எங்களுக்கு வந்து இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்குது? பாண்டிச்சேரி கள நிலவரம் எப்படி இருக்குது?
அதாவது பொதுவாக புதுச்சேரி மாநில மக்களுடைய தேர்தல் நேரத்தில் பரப்புரைக்கு நாங்கள் செல்கின்ற பொழுது மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களும் நானும் பரப்புரைக்கு செல்கின்ற பொழுது மிகுந்த உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் ஒரு எழுச்சியோடும் மக்கள் எங்களை வரவேற்பதை எங்களால் எங்களால் அதை உணர முடிகின்றது. அதனால் இப்போ அது எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏகோபித்த ஆதரவை மக்கள் வழங்கியிருக்கின்றார்கள் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது.
காங்கிரஸ் கட்சி, அதிமுக இவங்களாம் ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. பிரச்சாரத்துக்கு போகும்போது ரெங்கசாமி தான் பேசுகிறாங்க, வேட்பாளர் namassivayam பேசலை, namassivayam பேசுனா ஓட்டு சிதறிடும், மக்கள் மத்தியில் எடுபடாதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது இல்லை, எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய என்ஆர்ஐ அவர்கள் இன்றைக்கு பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சராகவும் அவர் இருக்கின்றார். இன்னும் இரண்டு ஆண்டுகள் அவருடைய ஆட்சி காலம் இருக்குது. அப்போது பல்வேறு விஷயங்களை மக்களுக்கு வாக்குறுதிகளை கொடுக்கின்ற பொழுது அது நியாயமானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். அதனால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு பல வாக்குறுதிகளை ஏற்கனவே தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் மக்கள் எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு செயல்படும் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில்தான் அவர் இந்த பரப்புரையை மேற்கொண்டிருக்கின்றார். பல நேரங்களில் நானும் பரப்புரை செய்து கொண்டிருக்கின்றேன். அது வந்து அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அந்த நான் இப்போ நான் செய்கிற பரப்புரை அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால் வாக்கு சிதறிடான்னு கிடையாது. ஏன் இதே வந்து மரியாதைக்குரிய வேட்பாளர் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் அன்றைக்கு பாராளுமன்ற வேட்பாளராக இருக்கும்போது அவருக்கு ஆதரவாக நான் தானே பரப்புரை செஞ்சேன். அப்போல்லாம் வாக்கு சிதறலையா? இப்போ வாக்கு சிதறணுமா? அது மாதிரி எந்த ஒரு கருத்தும் கிடையாது. நிச்சயமாக எங்களுடைய பரப்புரை நான் தேவைப்படுகின்ற நேரத்தில் தேவையான கருத்துக்களை பேசுவேன். எல்லார போலையும் எல்லா நேரத்திலும் எல்லா கருத்துக்களையும் பேசுவது என்னுடைய வழக்கம் அல்ல.
அதாவது அரசியலில் எனக்கு ஓய்வு கொடுக்கணும்னு நமச்சிவாயம் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவங்க மாமனாருக்கும் வயசாயிருச்சு, அவருக்கு ஓய்வு கொடுக்கலாம்ல, ஆமாம், அவங்க மாமனாருக்கு ஓய்வு கொடுக்க தான் அவர் எம்பி எலெக்ஷன் நிற்கிறாரா அப்படின்னு வைத்திலிங்கம் ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு.
நான் என்றைக்கு ஓய்வு கொடுக்கணும்னு கேட்டேன்? நான் ஓய்வு கொடுக்கணும்னு நான் கேட்கல. அவரு தான் பல மீட்டிங்கில் வந்து இன்றைக்கி வந்து கூட்டணி கட்சிகளுடைய மீட்டிங்கில் எனக்கு பாராளுமன்றம் போகவே பிடிக்கல, என்னால் முடியலை, என்னால் எதுவுமே செய்ய முடியலை அப்படின்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. நான் என்றைக்கு நான் எனக்கு ஓய்வு கொடுக்கணும்னு நான் கேட்கல. என்றைக்கு அவர் அவர்கிட்ட நான் வந்து கேட்டேன் நான் ஓய்வு கொடுக்கணும்னு? நான் கேட்கல. என்னுடைய வேலையை எப்பொழுதும் போல் நான் பரபரப்பாக செய்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு இளைஞனாக இன்றைக்கு சுற்றி திரிந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். அவர் தான் ரெண்டு மூணு தடவை மயக்கம் வருது மயக்கம் வருது, உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு அவர் தான் படுத்துன்னு இருக்காரே தவிர ஓய்வு அவருக்கு தான் தேவையே தவிர எங்களுக்கு அல்ல.
மாநில அந்தஸ்தை முன்னிறுத்தி தான் காங்கிரஸ் வேட்பாளரும் பாஜக வேட்பாளரும் இந்த தேர்தலை சந்திக்கிறீங்க. மூணு வருஷமாக பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி பாண்டிச்சேரியில் ஆட்சியில் இருக்குது. என்ஆர் காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையே வந்து மாநில அந்தஸ்து தான். பாஜகவுடைய தேர்தல் அந்த அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்து தான் கொடுக்கப்படும் சொல்லுவாங்க. ஆனால் மாநில அந்தஸ்து என்பது வந்து பாஜக தேர்தல் நேரத்தில் எடுக்கும் ஒரு ஏமாற்ற செயல்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
சரி, நான் என்ன கேட்குறேன், இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சி புரிந்தது, புதுவை மாநிலத்திலும் காங்கிரஸ் கட்சி ஆட்சி இருந்தது. இதே மாநில அந்தஸ்தை, சிறப்பு மாநில அந்தஸ்தை இன்றைக்கு இருக்கின்ற நாராயணசாமி அவர்களும் அங்கே மத்தியில் அமைச்சராக இருந்தார். பிரதமரோடு நேரடியாக பிரதமருடைய அலுவலகத்தினுடைய அமைச்சராகவும் அவர் இருந்தார். மரியாதைக்குரிய இன்றைக்கு வேட்பாளர் முதலமைச்சராகவும் இருந்தார். அப்போல்லாம் ஏன் அதை கேட்டு பெறலை? இன்றைக்கி மட்டும் நாங்கள் சிறப்பு மாநில அந்தஸ்து பெற்றுவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? அவங்க தான் மக்களை ஏமாத்துறாங்களே தவிர நாங்கள் ஏமாற்றலை. மூணு வருஷமாக தான் இன்றைக்கி நாங்கள் வந்து எங்களுடைய ஆட்சி இன்றைக்கி இருந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், எடுக்காமல் இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராசஸ். அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராசஸை சரியான முறையில் முடிக்கணும்னு சொன்னால் அதுக்கு கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். அதனால் இன்றைக்கி மூணு ஆண்டு காலமாக இருக்கிறாங்க, இவங்க செய்யலைன்னு சொல்லிட்டு இவங்க கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து இருந்தவங்க இவங்க செய்யாத இவங்க தான் மக்களை ஏமாத்துறாங்களே தவிர நாங்கள் அல்ல. நாங்கள் மக்களை ஏமாத்துறவங்க நாங்கள் அல்ல, காங்கிரஸ் கட்சி தான்.
பிரச்சாரத்தில் போகும்போது முன்னாள் முதல்வர் நாராயணசாமி திடீர் திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. அவர் அமைச்சர் நமச்சிவாயத்துக்கு ஆயிரம் கோடி சொத்து இருக்குது, ஆனால் பத்து கோடி தான் வந்து அவர் வந்து வேட்புமனு தாக்கலை காட்டியிருக்காரு. துபாய், மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா இவங்கெல்லாம் செல்லும் போது வந்து அந்த ஆயிரம் கோடி ரூபா பணத்தை பதுக்க தான் அவர் போறாருன்னு சொல்கிறாரு. உண்மையிலே ஆயிரம் கோடி சொத்து இருக்கா? அதெல்லாம் எங்கே சார் வச்சுருக்கீங்க?
அதாவது நீங்களே சொல்லிட்டீங்க திடீர் திடீர்னு. அதுதான் நான் போகிற பேட்டியில் கூட சொன்னேன், டுமில் நாராயணசாமின்னு சொன்னேன். அதாவது வந்து அப்படி பேசுகிறவர் எதையும் ஆரா ஆதாரத்தோடு பேச வேண்டும். அதாவது எனக்கு சொத்து இருக்குன்னு சொன்னால் நீ ஆதாரத்தோடு பேசுங்க. நான் முறையாக வருமான வரி கணக்கு தாக்கல் செய்து தேர்தல் அலுவலகத்திலே என்னுடைய சொத்துக்கள் சம்பந்தமான விவரங்களை தாக்கல் செய்த பிறகு தான் நான் தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். அப்படி அவர் ஆயிரம் கோடி சொத்து இருக்குதுன்னு சொன்னால் அவர் எங்கே இருக்குதுன்னு சொல்லட்டும், அதில் அவர் பாதி கூட அவர் எடுத்துக்கிட்டும், பாதி கொடுக்க சொல்லுங்கள் அவர் என்ன. சரி, எனக்கே ஆயிரம் கோடி சொத்து இருந்ததுன்னா அவர் இத்தனை வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்காரு, மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு, எல்லா நேரங்களிலும் பவர்ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு எத்தனாயிரம் கோடி சொத்து வச்சுருக்காரு மக்கள் மத்தியில் சொல்லுங்கள். அதாவது அடுத்தவங்களை குறை சொல்கிறது தான் நாராயணசாமி வேலையத்தில். முதல்ல அவர் முதுவை அவர் திரும்பி பார்க்கட்டும். இதே வந்து நாராயணசாமி, இதே வைத்திலிங்கம் வந்து முதலமைச்சராக இருந்த காலத்திலே கூட வந்து இங்கே விடுதலை புலி நடமாட்டம் இருக்குது, டெல்லியிலேருந்து வருவார், திடீர்னு விடுதலை புலி நடமாட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் டெல்லி கிளம்பி போடுவார். அவங்க ஆட்சி ஆண்ட காலத்திலே இது மாதிரி தான். ஏன்னா அது அது அவருடைய சுபாவம். பொய்யான தகவல்களை பரப்புறவர்களை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வது அவர் சுபாவம். அதனால தான் மக்கள் அவர் இன்றைக்கும் அவர் ஏற்றுக்கல.
இப்போ காங்கிரஸ் கட்சி வந்து தேர்தல் பரப்பிடும் போது நீங்கள் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கும்போது பாஜகவையோ பிரதமர் மோடியோ விமர்சித்து பேசுனீங்களே, அந்த ஆடியோவை செல்ஃபோனில் போட்டு போட்டு இந்த மாதிரி பாஜகவுக்கு எதிராக பேசினவர் இப்போ ஆதரவாக இருக்கார், இது வந்து அவருடைய செயல்பாடு வந்து மாறி மாறி தான் இருக்கும், இதனால் வந்து அவங்களுடைய கொள்கை அவங்களுடைய வாக்குறுதின்றது மக்களுக்கு சேராதுன்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தாதா?
நிச்சயமாக அதை பின்னோடு ஏற்படுத்தாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கு நன்றாக தெரியும் எந்த சூழ்நிலையில் நான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறினேன் என்பது புதுவை மாநில மக்களுக்கு நன்றாக தெரியும். நாராயணசாமியால், காங்கிரஸ் கட்சியால் ஏமாற்றப்பட்டு நான் வெளியேற்றப்பட்டேன். அதனால தான் இன்று அந்த சூழ்நிலை தான் நான் வெளியேற்றினேன். என்ன என்னெல்லாம் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு புதுவை மாநில மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். அன்றைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலையின் காரணமாக நான் எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருப்பவன் நான். அன்றைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை அன்றைக்கு அதை போன்ற பாரதிய ஜனதா மீது விமர்சனம் வைக்க வேண்டிய ஒரு சூழல். ஆனால் அதன் பிறகு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய செயல்பாடுகள் இன்றைக்கு அந்த மாற்றத்தை கொண்டு வருகின்ற பொழுது அந்த மாற்றத்தை கண்கூடாக நாம் உணர்கின்றோம். இந்திய நாடு முழுவதும் வளர்வதை உணர்கின்றோம். உலக நாடுகளில் இந்திய நாடுடைய நம்முடைய பெருமை கொண்டு செல்லுகின்ற ஒரு நிலைமை, இன்றைக்கு பொருளாதார திட்டங்கள், உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்பாடு பண்ணுகின்ற திட்டங்கள், இந்த திட்டங்களை எல்லாம் புதிய புதிய சித்தாந்தங்கள், புதிய புதிய திட்டங்களை பாரத பிரதமர் கொண்டு வருகின்ற பொழுது அவர் மீது ஒரு ஈடுபாடு, அந்த ஈடுபாடின் காரணமாகத்தான் இன்றைக்கு அவரை நாம் புகழ்ந்து பாடுகின்றோம், புகழ்ந்து பேசுகின்றோம். அதை போன்ற ஒரு சூழலில் தான் இந்த அரசியல், இந்த மாற்றம் நடந்திருக்கின்றது.
நாராயணசாமி அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சர், கலால்துறை அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர்னு மிகவும் பவர்ஃபுல் அமைச்சராக நீங்கள் வந்து வலம் வந்தீங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நாராயணசாமி என்னை ஏமாத்திட்டார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்கீங்க. அவர் எப்படி ஏமாத்தினார், என்ன எப்படி?
அதாவது தேர்தல் நிற்காத ஒருத்தர் திடீர்னு தேர்தலில் நின்னவங்களை எல்லாரையும் விட்டுட்டு ஒருத்தர் முதலமைச்சராக வர்றதே ஏமாத்துற விஷயம். நானுடைய கட்சித் தலைவராக இருந்து அந்த தேர்தலை என்னுடைய தலைமையில் சந்தித்து பல நேரங்களிலே அவரே பத்திரிகையிலே பேட்டி கொடுத்துருக்கிறார். இவர் வந்தால் இவரை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம். பத்திரிகை நீங்களே போட்டிருக்கீங்க, தொலைக்காட்சி சொல்லியிருக்கிறீங்க.
ஆனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு அவர் கொல்லைப்புறம் வழியாக தேர்தலே நிற்காத ஒருவர் வந்து முதலமைச்சராக வராரு. அப்போனா அது ஏமாற்றம் இல்லையா? அது ஏமாற்றம் இல்லையா? இன்றைக்கு நான் பவர்ஃபுல்லான துறை இருந்தோன்னு சொல்கிறீங்க, பவர்ஃபுல்லான துறை இருந்தோம் தான் வகித்தோம், அதனால் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த துறைகளின் மூலமாக என்ன செய்ய முடிஞ்சது? முதலமைச்சர்கிட்ட எல்லா கோப்பும் முதலமைச்சர் மூலமாக தானே போகுது. அன்றைக்கு இருந்த துணைநிலை ஆளுநர் மூலமாக தானே அந்த கோப்புகள்லாம் போகுது. அப்போது அந்த நிர்வாகத்தை சரியாக கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் முதலமைச்சருக்கு இருக்கின்றது. அந்த கப்பலுடைய கேப்டன் எப்படி அந்த கப்பலை வழி நடத்துகிறாரோ அப்படி தான் அந்த கப்பல் போகும். அப்போது அந்த கப்பலை சரியாக வழி நடத்தலைன்னா அந்த கப்பல் எங்கே சரியான இடத்துக்கு போகும்? கீழே இருக்கிற மாலுமியும் மற்றவங்களோ மற்றவங்களோ அவருக்கு இருக்கிற அசிஸ்டண்ட்டோ மற்றவங்களோ யாருமே அதை வந்து சரியான முறையில் வழி நடத்தினா கூட அது சரியான முறையில் போக முடியாது. இருந்தாலும் கூட இன்றைக்கு அவருடைய தவறான அணுகுமுறை, தவறான வந்து மோதல் போக்கு, இதுதான் காரணம். கடந்த காலங்களில் நாங்கள் நிறைய நேரங்களில் அவரோட பேசு தனிப்பட்ட முறையில் பேசுகின்ற போது நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஆனால் அவற்றையெல்லாம் அவர் உள்வாங்குவது கிடையாது, உள்வாங்கியது கிடையாது. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு இதை போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
இப்போ நீங்கள் டவுன் பகுதி மற்றும் கிராம பகுதியில் நீங்களும் முதல்வர் ரெங்கசாமியும் தேர்தல் பரப்புரைக்கு போகும்போது எல்லாருமே உங்ககிட்ட கேட்குற ஒரே கேள்வி இதுதான்: எங்களுக்கு சாராய கடை வேண்டாம், ரெஸ்டோ பார் வேண்டாம், ரேஷன் கடையை திறங்க, எங்களுக்கு அரிசி போடுங்க, சர்க்கரை போடுங்கன்னு சொல்கிறாங்க. மூணு வருஷம் செய்யாததை இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் உங்களால் செய்ய முடியுமா?
நிச்சயமாக செய்ய முடியும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கு நம்முடைய அரசாங்கம் இருக்கின்றது. மத்தியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் தலைமையிலே அந்த அரசாங்கம் அமைய இருக்கின்றது. அந்த அரசாங்கம் அமைந்த பிறகு மத்திய அமைச்சரோடும் பிரதம அமைச்சரோடும் தொடர்பு கொண்டு அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு அனைத்து விதமான முயற்சிகளும் நாங்கள் எடுப்போம். நிச்சயமாக அந்த திட்டம் நம்முடைய மாநிலத்திற்கு நிச்சயமாக அதை கொண்டு வரப்படும். ஏன்னா அந்த திட்டம் வந்து முழுமையாக நிறுத்தப்படலை. ஆனால் அதற்கு பதிலாக பணமாக அந்த வங்கியில் போட்டுட்ருக்குறோம் இன்றைக்கி. ஆனாலும் இருந்தாலும் மக்கள் வந்து எங்களுக்கு வந்து அரிசி தான் வேணும், பணம் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எங்களுக்கு பணம் வேண்டாம், அதனால் எங்களுக்கு அரிசியாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதையும் முதலமைச்சர் பரிசீலனை செய்து நாங்கள் அரிசியாகவே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக வெள்ளை அரிசி, தரமான அரிசி இந்த மக்களுக்கு தேர்தலுக்கு பிறகு கொடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கையும் இந்த அரசாங்கம் எடுக்கும்.
புதுச்சேரி அரசியலை ரெண்டாக பிரிக்கலாம் சார். கிராம பகுதி, டவுன் பகுதின்னு பிரிக்கலாம். நீங்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கும் போது டவுன் பகுதியிலுடைய மக்களுடைய எழுச்சி எப்படி இருக்குது, கிராம பகுதியில் எப்படி எழுச்சி இருக்குது, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன கோரிக்கை வைக்கிறாங்க உங்கள்கிட்ட?
அதாவது டவுன் பகுதியாக இருந்தாலும் சரி, கிராம பகுதியாக இருந்தாலும் சரி, எல்லா பகுதியிலும் திரளாக கூடி நின்று வெயிலையும் பாராமல், வெயிலை கூட பார்க்காம உச்சி வெயிலில் நின்றுக்கிட்டு எங்களுடைய பிரச்சாரத்தை பரப்புரையை அவங்க கேட்குறத மக்களை பார்க்கின்ற பொழுது எந்த அளவிற்கு அவங்க வந்து ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு நம்மளால் உணர முடியுது. அதே மாதிரி கிராம பகுதியிலும் அப்படித்தான். அதே ஒரே மாதிரியான அந்த எழுச்சி, ஒரே மாதிரியான அந்த எண்ணம் இன்றைக்கு மக்கள் மத்தியில் புதுச்சேரி மாநிலம் முழுவதுக்குமாக வந்திருக்கின்றது.
இதுதான் வந்து எங்களுடைய தேர்தல் வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு அடித்தளமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கி மக்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த இலவச அரிசி திட்டம் தான். எங்களுக்கு பணமாக வேணாம், அரிசியாக கொடுங்க அப்படின்ட்டு தான் மக்கள் கேட்டிருக்கிறாங்க. அதை நிச்சயமாக செய்து தரோன்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கு நகரப்பகுதியில் ஒரு சில இடத்துல குடி தண்ணீர் வந்து உப்பு தண்ணியாக இருக்குது, அந்த உப்பு தண்ணியை அதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கை வந்து இன்றைக்கி அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருக்குது. வெகு விரைவாக அதை சரி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் கடல்நீரை குடிநீராக்குகின்ற திட்டம் ஒரு நானூற்றம்பது கோடி ரூபாய்க்கு வல்லுநருடைய ஒப்புதலோடு அவருடைய ஆலோசனைகளோடு அந்த திட்டத்தை நாங்கள் வந்து நிறைவேற்றப்பட போகிறோம். அப்போ நிறைவேற்றும் போது இந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும் அப்படின்னு மக்கள் மத்தியில் முதலமைச்சர் அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கார் பரப்புரையில். அது முதல மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிறாங்க, மக்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சரி, நீங்கள் வந்த பிறகு செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம், உங்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம், நீங்கள் வந்த பிறகு எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க. அதாவது இந்த அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நாங்களும் சொல்லுகின்ற அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என்கின்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கின்றது.
செய்தியாளர் சந்திப்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கம் டெபாசிட் வாங்க மாட்டார் அப்படின்னு நீங்கள் சபதம் சவால் விட்டீங்க. அப்படி சவால் விட்ட நமச்சிவாயம் ஏன் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யாமல் தேர்தலை சந்திக்கிறாரு அப்படின்னு வைத்தியலிங்கம் ஒரு கேள்வி முன் வச்சிருக்காங்க. ஏன் நீங்கள் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யாமல் நிற்கிறீங்க? அது எல்லாத்துடைய கேள்வியாக தான் இருக்குது, நம்மளுடைய கேள்வி அதுதான்.
அதாவது வந்து அவர் டெபாசிட் வாங்காத போகிறதுக்கும் நான் அமைச்சராக இருக்கிறதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அது தனிப்பட்ட விவகாரம், இது தனிப்பட்ட விவகாரம். இவங்க ரெண்டுத்தையும் முழந்தாளுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுற விவகாரம். எப்போதுமே வந்து வைத்தியலிங்கத்துடைய பாணி என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சீவல் வேலையை தான் பார்ப்பார். எல்லார்கிட்டையும் இந்த சீ விடுற வேலை, இது வந்து அவர் கை வந்த கலை. ஏன்னா அவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு அவர் அவருடைய எங்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தவர். அதனால் அது மாதிரி சீவல் வேலையை பார்ப்பார். அதனால் வந்து சட்டப்படி என்ன இருக்கோ அதைத்தான் நாங்கள் பண்ணியிருக்கோமே தவிர சட்டத்தை மீறி பண்ணலை. இப்போ அவர் மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நான் ஜெயிப்பேன்னு அவர் சொல்லும் பொழுது எதிர்கட்சி வேட்பாளர் டெபாசிட் இழப்பார் நான் சொல்கிறதுக்கு என்ன? சரி, மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிப்பார்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம், மறைமுகமான அர்த்தம் என்ன? மொத்தம் கிட்டத்தட்ட பத்தரை லட்சம் ஒன்பதரை லட்சம் ஓட்டு, ஒன்பதரை லட்சம் ஓட்டில் போலாகிறது எட்டு லட்சம் ஓட்டு போலாவும். அவரே மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் அப்படின்னு சொன்னால் அப்போ நான் டெபாசிட் இழப்பேன்னு தானே அர்த்தம். அதை சொல்லாமல் தானே அவர் சொல்கிறாரு. அப்போ அவர் அதை சொல்லும் பொழுது நான் அதை சொன்னால் மட்டும் அவங்களுக்கு ஏன் அவ்வளோ கோபம் வருது? அவங்க வந்து என் நான் வந்து டெபாசிட் இழப்பேன்னு அவங்க சொல்லாமல் சொல்லும் பொழுது நான் ஓப்பனாக நீங்கள் டெபாசிட் இழப்பீங்கன்னு ஓப்பனாக நான் சொல்கிறேன். நீங்கள் மறைமுகமாக சொன்னீங்க, அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். அது ஏன் அவங்களுக்கு அவ்வளோ கோபம் வருதுன்னு எனக்கு புரிஞ்சிக்க முடியல.
அது அதிமுக தொடர்ச்சியாக ஒரு குற்றச்சாட்டை முன் முன் வச்சுட்டு வருது. ரங்கசாமி நல்லவர், அப்பாவி, அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு, நாளைக்கு வெற்றி பெற்றுட்டாருன்னா நமச்சிவாயம் அவரை வந்து முதலமைச்சர் பதவி வந்து எடுத்துருவாங்கன்னு தொடர்ச்சியாக மக்கள் மத்தியத்தில் வந்து பரப்புரை பண்ணிட்டு வராங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்பழகன் அவர் அவர் என்றைக்குமே வந்து அவரை கொஞ்சம் ரொம்ப மிகைப்படுத்தி பேசுகின்ற ஒரு பேச்சாளர், ஒரு அரசியல்வாதி.
அவர் இதை போன்ற ஒரு திசை திருப்பும் நாடகங்களை அவர் நடத்திட்டு இருக்காரு. ஏன்னா அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது, மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லை, ஓட்டு வாங்க முடியாது. இந்த சூழலில் இது மாதிரி அவர் ரங்கசாமியை பேசினாதான் அவருக்கு ஓட்டு வரும் அப்படின்ற நிலைமை அவருக்கு. மரியாதைக்குரிய முதலமைச்சரை புகழ்ந்து பேசினாதான் அவருக்கு ஓட்டு வரும், அதனால் அவரை நம்ம டேமேஜ் பண்ணி போட்டால் நம்ம ஓட்டும் வராத போயிட போகுதுன்றதால அவரை புகழற மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் வந்து அவர் புகழ்ந்து பேசி அந்த ஓட்டுக்கெல்லாம் வாங்கணும்னு பார்க்குறாரு. அவருடைய எண்ணம் பலிக்காது. நிச்சயமாக வந்து முதலமைச்சருக்கு நல்லா தெரியும். முதலமைச்சர் வந்து அதனால தான் அவர் ஆணித்தரமாக சொல்கிறார் ஒவ்வொரு இடத்துலையும், ரெண்டு ஆண்டு காலம் நான் தான் முதலமைச்சராக இருப்பேன் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. அதாவது எங்களுக்குள்ள கூட்டணிக்குள்ளே எந்த குழப்பமும் இல்லை, எங்களுக்குள்ள நாங்கள் மனம் ஒத்து தான் இன்றைக்கி வந்து இந்த பாராளுமன்ற சீட்டை முதலமைச்சர் நிறுத்தியிருக்காரு. முதலமைச்சரை கலந்து தான் என்னை வந்து வேட்பாளராக வந்து இங்கே அறிவிச்சிருக்காங்களே தவிர முதலமைச்சரை கலக்காமல் தன்னிச்சையாக எங்களுடைய கட்சி எந்த முடிவும் எடுக்கலை. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எங்களுடைய இந்த புதுவை மாநிலத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய என்ஆர்ஐ அவர்கள். அப்போ அவரை கலந்து தான் இந்த முடிவு எல்லாமே எடுத்திருக்கிறோமே தவிர, அதனால் இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஒரு தேர்தல் யுக்தியாக இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்களே தவிர இது வந்து இது அவருக்கு எடுபடாது.
கடந்த முறை நடந்த தேர்தலெல்லாம் நீங்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சு தான் நீங்கள் தேர்தலை சந்தித்தீங்க. இந்த ட்ரிப் வந்து அதிமுக தனி அணியாக நிற்குது. இது உங்களுக்கு வந்து பின்னடைவு ஏற்படுத்துதா, பலவீனமாக நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, நாங்கள் பலவீனமாக பார்க்கல. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கடந்த முறை காட்டிலும் இந்த முறை எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கின்றது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மக்களுக்கு தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை அனைத்தையும் நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். மக்கள்கிட்ட வர்ற ஒரே இதுன்னு கேட்டிங்கன்னா அந்த அரிசி மட்டும்தான் அவங்க கேட்குறாங்களே தவிர, அதுதான் அதான் சொல்கிறாங்களே தவிர நீங்கள் தேர்தலுக்கு அப்புறம் எங்களுக்கு போடுங்கன்னு தான் கேட்குறாங்க. நீங்கள் ஏன் போடலைன்னு கேட்கல, எங்களுக்கு தேர்தலுக்கு அப்புறம் எங்களுக்கு அரிசியாக கொடுங்க, பணமாக வேணாம் அரிசியாக கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அது ஒரு ஒரு மாற்று வழி, அதை கேட்டிருக்கிறாங்க. அதை வந்து முதலமைச்சரும் பரிசீலனை பண்ணி செய்கிறோன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் வந்து இன்றைக்கு வந்து அவங்க எங்களுடைய கட்சி வளர்ந்துருக்கின்றது, என்ஆர் காங்கிரஸ் வளர்ந்துருக்கின்றது. இப்படி எல்லா எங்களுடைய கூட்டணி கட்சி வளர்ந்துருக்கும் போது எங்களுக்கு அதிமுக போனது வந்து எங்களோட பலவீனமே இல்லை. அதனால் வந்து எங்களுக்கு அதனால் எங்களுக்கு ஒரு தேர்தல் வெற்றியை எந்த விதத்திலும் பாதிப்பு பாதிப்பு அடையாது.
உங்களை எதிர்த்து நிற்கும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, நீண்ட நாட்களாகவே, ஏன் நீண்ட வருடங்களாகவே அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்திய கூட்டணி என்ற ச பின்ன கூட்டணியில் பல்வேறு கட்சிகள், அதிகமான கட்சிகள் கூட்டணி இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
அதாவது அவருக்கு எந்த அளவு அனுபவம் இருக்குதோ அதே அளவுக்கு எங்களுக்கும் அனுபவம் இருக்குது. எங்களுக்கும் அரசியல் அனுபவம் இருக்குது, நிர்வாகத்தில் அனுபவம் இருக்குது. எங்களுக்கும் அந்த அனுபவம் இல்லாமல் இல்லை. அதனால் இன்றைக்கு அவர் வந்து இந்திய கூட்டணியில் ஒரு ஒரு பெரிய தலைவராக இருக்கலாம், ஒரு பெரிய தலைவர், அதில் வந்து எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் அந்த இந்தியா கூட்டணியுடைய தலைவராக இருந்து இந்த மாநிலத்திற்கு என்ன செஞ்சார்? ஐந்தாண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்தியா கூட்டணியே மிக சக்தி வாய்ந்த தலைவராக நீங்கள் சொல்கிறீங்க.
அப்படி சக்தி வாய்ந்த தலைவராக இருக்கின்ற வைத்தியலிங்கம் அவர்கள் இந்த மாநிலத்திற்கு ஐந்தாண்டு காலம் எம்பியாக இருந்து என்ன செஞ்சுருக்காரு, என்ன வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு, என்ன நிதியை கொண்டு வந்திருக்காரு, என்னத்தை பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு, எதை பேசி அவரால் சாதிக்க முடிஞ்சிருக்குது? ஒன்றுமே இல்லையே. ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்து என்ன புண்ணியம்? மாநிலத்திற்கு பயனில்லாத ஒரு எந்த மிகப்பெரிய ஆளுமையாலையும் எந்த வித பிரயோஜனமும் இல்லை. அப்படின்னும் போது அவரை நம்ம மீண்டும் தேர்ந்தெடுக்கணுமா? அதனால் என்ன மாநிலத்துக்கு பயன்? பெரிய தலைவராக நீங்கள் வேணால் பெரிய தலைவராக இருந்துக்கலாம், ஆனால் மாநிலத்திற்கு பயன் இல்லாத ஒரு தலைவராக இருந்து என்ன புண்ணியம்? அதை மக்கள் சிந்திச்சு பார்க்கணும்.
அதாவது இப்போ நீங்கள் ஒரு உள்துறை அமைச்சர் எலெக்ஷனில் நிற்கிறீங்க மக்களவை தொகுதியில், தேர்தலில் வந்து தீவிரம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கீங்க. இன்னும் நீங்கள் வந்து வாக்கு பதிவு வாக்கு எண்ணிக்கைலாம் இருக்குது. அதன் பிறகு தான் நீங்கள் வெற்றி தோல்வியெல்லாம் தீர்மானிக்க முடியும். ஆனால் உங்கள் கட்சியில் இப்போவுமே அமைச்சர் பதவிக்கு சண்டை போட்டு நடந்துகிட்ருக்கு. எனக்கு அமைச்சர் நமச்சிவாயத்தோட பதவி எனக்கு வேணும், எனக்கு கொடுங்க அப்படின்னு சில தொகுதியிலலாம் வந்து சம்மந்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள்லாம் வந்து பிரச்சாரத்துக்கு வராமல் இருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்குள்ளேயே அது வந்து ஒரு கோஷ்டி பூசல் மாதிரி வெளியே தெரியுதே.
இல்லை இல்லை அது அது மாதிரி கிடையாது. இன்றைக்கி வந்து அரசியல் பண்ணுறவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டம் வரும்போது அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி தான் பயணப்படுவாங்க. அவங்களுடைய லட்சியம் என்ன அப்படி தான் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒருத்தர் கவுன்சிலராக நின்று ஜெயிச்சவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆகணும்னு நினைப்பார். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அடுத்தது என்ன அவருடைய எதிர்பார்ப்பு? அமைச்சர் ஆகணும்னு நினைப்பார். அமைச்சரான உடனே அவருடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்கும்? முதலமைச்சர் ஆகணும்னு எதிர்பார்ப்பார். இதுதான் அரசியல் பண்ணுறவங்களுடைய ஒவ்வொருவருடைய எண்ணமாகவும் இருக்கும். ஏதாவது ஒரு அம்பிஷன், ஏதாவது ஒரு கொள்கை, அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து ஒரு அரசியல் தலைவராக வருவாங்க. இன்றைக்கி சமுதாயத்துக்கு பணியாற்றுறாங்க, அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, பவருக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, சமுதாயத்துக்கு பணியாற்றுறாங்கன்னா ஏதாவது ஒரு பொறுப்புக்கு வரணும், வந்து மக்களுக்கு அதனுடைய சேவை செய்யணும், அதன் மூலமாக மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது வழக்கம். எல்லாருமே அது நினைக்கிறது வழக்கம்தான். அதில் வந்து ஒரு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனாலும் கூட இதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது எங்களுடைய கட்சி, எங்களுடைய தலைமை. கட்சி தலைமை தேர்தலுக்கு பிறகு யாருக்கு எப்படி என்னன்றதை கட்சி தலைமை முடிவு செய்யும். அதனால் வந்து ஒரு சிலர் வரல, ஒரு சிலர் போகல அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி யாரும் வராமலாம் இல்லை, எல்லாருமே வந்திருக்கிறாங்க. எல்லாரும் வந்து தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக்கணும். அதாவது அவங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் கூட தான் அரசாங்கத்தோட கோரிக்கை வைக்குது. அதே மாதிரி கட்சியில் அவங்க அவங்களுடைய கோரிக்கையை கட்சிக்கு, கட்சியுடைய தலைமைக்கு தெரியப்படுத்துகிறாங்க. எங்களுடைய எம்எல்ஏவுக்கு இதை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அது ஒரு கோரிக்கையை தானே தவிர அது ஒரு டிமாண்ட் இல்லை, ஒரு இது கிடையாது, ஒரு ஒரு கம்பல்ஷன் இல்லை. அது கட்சி அந்தந்த குறிப்பிட்ட நேரத்தில் அதை ஆய்வு செய்து உரிய முடிவை கட்சி அறிவிக்கும்.
புதுச்சேரியில் பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கிறதுக்கு ஒரு காரணங்களை வந்து முன்னாள் தலைவர் சாமிநாதனும் முக்கியமான நபர். இப்போ நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகிறீங்க, சாமிநாதனாக இருக்கட்டும் அவருடைய ஆதரவாளர்களும் இருக்கும், யாருமே வந்து பிரச்சார பரப்புரையில் பார்க்க முடியல. ஏதாவது உட்கட்சி பூசல் ஏதாவது இருக்கா?
இல்லை, அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த தலைவர்களை அந்தந்த பகுதியிலிருந்து வேலை செய்ய சொல்லியிருக்கோம். இப்போ அவங்கவுங்க அந்தந்த பகுதியில், உதாரணத்துக்கு ஒரு லாஸ்பேட்டை தொகுதியில் ஏற்கனவே சட்டமன்றத்தில் நின்று கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே வாங்கியிருக்காரு. அந்த சட்டமன்றத்திலிருந்து அவர் வேலை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கோம். அவர் அந்த சட்டமன்றத்திலிருந்து வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரித்து கொண்டிருக்கின்றார். இப்படி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க சட்டமன்றத்திலேருந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. நானும் முதலமைச்சரும் அந்த பகுதியில் உள்ள தலைவர்கள் மட்டும்தான் நாங்கள் பிரச்சார பரப்புரைக்கு போகிறோம். இப்போ மற்ற ஏரியாவில் இருக்கிற தலைவர்லாம் அங்கே வர்றது கிடையாது, அவங்க நாங்கள் கூப்பிட்றதும் இல்லை. ஏன்னா அவங்க அந்தந்த பகுதியில் இருந்து மக்களை நேரடியாக சந்தித்து வாக்குகளை சேகரிக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க.
பாஜக தேர்தல் அறிக்கையில் வந்து மாநில அந்தஸ்துன்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போனீங்கன்னா புதுச்சேரி மக்களுடைய, ஏன் முதல்வருடைய எண்ணமே வந்து மாநில அந்தஸ்து தான். இதை வந்து கொண்டு வருவதற்கு முதல் குரல் இருக்குமா? அதற்கு என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? இதுக்கு என்ன உறுதியளிக்கிறீங்க?
அதாவது பார்த்திங்கன்னா மாநில அந்தஸ்து பிரச்சனை இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, தொடர்ந்து காலம் காலமாக நம்ம வந்து பேசிக்கிட்டு வரோம். இது வரைக்கும் சட்டமன்றத்திலேருந்து பதிமூணு முறை தீர்மானம் போட்டு அனுப்பியிருக்கோம். நிறைய தீர்மானங்கள் காங்கிரஸ் கட்சி காலத்தில் போட்ட தீர்மானங்கள் சட்டசபையில் தீர்மானம் போட்டதோடு இருந்ததை தவிர மத்திய அரசுக்கே அனுப்பல அவங்க. அது மாதிரிலாம் நிர்வாகம் பண்ணாங்க. ஆனால் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் வந்த பிறகு தான் மாநில அந்தஸ்து தீர்மானம் டெல்லிக்கு போய் சேர்ந்துருக்குது. இது மாதிரி சூழ்நிலையில தான் இன்றைக்கு அதை தொடர்ந்து வலியுறுத்தி பிரதம அமைச்சரோடு உள்துறை அமைச்சரோடு தொடர்ந்து வலியுறுத்தி இந்த கட்சியுடைய பிரதிநிதி, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய பிரதிநிதி என்கின்ற முறையிலே பாராளுமன்ற உறுப்பினராக புதுவை மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையிலே மக்களுடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் ஒரு பிரதிபலிக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நிச்சயமாக நான் செயல்படுவேன்.
மேற்கொண்ட பதிலுக்கும் உங்களுடைய கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார். நன்றி நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.